Tamil சினிமாவுடைய மிக முக்கியமான காமெடி நடிகருக்கு நேர்ந்த சோகம் அதிர்ச்சியில் தமிழ் Cinema திரை பிரபலங்கள், மூத்த நடிகர்கள் எல்லாமே உச்சக்கட்ட அதிர்ச்சியில் உள்ளாயிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான காமெடி நடிகர் இவர் அந்த காலகட்டத்தில் நடிக்கும்போது இவருடைய கால் ஷீட் மட்டும் கிடைச்சா போதும், படத்தை வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்னு எத்தனையோ இயக்குநர்கள், ப்ரொடியூசர்கள் இவருடைய வீடு தேடி போய் காத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் காமெடியில் தனக்கென ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கினவர் தான் காமெடி நடிகர் கவுண்டமணி. இவர் பயங்கரமாக கவுண்டர் கொடுப்பாரு. அதனாலேயே இவருக்கு பேர் கவுண்டமணின்னு வச்சாங்க. தமிழ் சினிமாவில் கவுண்டமணி செந்தில் கூட சேர்ந்ததுக்கப்புறம் இன்னும் அந்த காமெடியில் ஒரு உச்சத்தை எட்டினார். அப்போதைக்கு முக்கியமான நடிகர்கள் படங்களை விட செந்தில் கவுண்டமணி நடிக்கக்கூடிய படங்களை விரும்பி பார்க்கறதுக்கு ரசிகர்கள் தேட்டருக்கு போயிருக்காங்க. அதனாலேயே கவுண்டமணி செந்திலுக்குன்னு படங்களில் அங்கங்கே ஒரு முக்கியமான காமெடி சீன்ஸை வச்சாங்க. அந்த காமெடி மக்களுக்கு வேற லெவலில் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துனுச்சு. அவங்களுடைய காமெடிகள் காலம் கடந்தும் கூட இன்னமும் எல்லா ரசிகர்களாலையும் கவரக்கூடிய காமெடி நகைச்சுவைகளை தான் அவங்க நமக்கு வழங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு செந்தில் கவுண்டமணியுடைய நகைச்சுவை எல்லாமே வேற லெவல் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ நடக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகளை கூட அவங்க ரெண்டு பேரும் அப்போவே காமெடியாக பண்ணியிருப்பாங்க. அப்படியாப்பட்ட செந்தில் கவுண்டமணி நடிப்பில் வெளியான எத்தனையோ படங்கள் வருட கணக்கில் தேட்டரில் ஓடி மக்கள் மத்தியில் நல்ல ஒரு பேரை வாங்கி கொடுத்துருக்கு. கவுண்டமணி தமிழ் சினிமாவில் கிடைத்த வெற்றியை தொடர்ந்து அவரை தெலுங்கு, ஹிந்தி, மலையாளத்தில் நடிக்க வைக்கிறதுக்கு எத்தனையோ பேர் ட்ரை பண்ணாங்க. ஆனால் கவுண்டமணி எதுக்குமே முன் வரல. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னை வாழ வச்சது தமிழ்நாடு தான், தமிழக மக்கள் தான் என்னை வாழ வச்சாங்க. அதனால எனக்கு அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு வேற எங்கேயும் வர முடியாது அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் மேல இருந்த அன்பின் காரணமாக வேற எந்த மொழியிலுமே அவர் நடிக்கலை. இப்படி மக்களுக்காகவே வாழ்ந்த மிக முக்கியமான நடிகர் கவுண்டமணி. ஒரு கட்டத்தில் கவுண்டமணி செந்திலுடைய காமெடிகள் கொஞ்சம் ஓரங்கட்டப்பட்டுச்சு. அதன் பிறகு அவங்களுக்கும் வயது மூப்பு, தனது குடும்பத்தை பார்க்க வேண்டிய சூழ்நிலைன்னு சொல்லி அவங்களும் Cinema விட்டு அப்படியே ஒதுங்கிட்டாங்க. அதன் பிறகும் கூட இப்போ கவுண்டமணிக்கு வயது 80 ஆக போகுது. இந்த நேரத்தில் கவுண்டமணி வைத்து படம் இயக்கத்துக்கு ஒரு சில இயக்குநர்கள் அவருடைய வீட்டில் போய் பேசி அவரை திரும்பவும் படங்கள்ல நடிக்க வச்சுட்டு இருக்காங்க. ரீசெண்டாக கூட கவுண்டமணி ஒரு 2-3 படம் ஹீரோவாக நடிச்சிருந்தாரு. அது அந்த அளவுக்கு பெரிய வெற்றி அடையினாலும் மக்கள் மத்தியில் அவர் சொல்ல வந்த விஷயங்களை உள்வாங்கிக்கிறதுக்கு ரொம்ப ஏதுவாக அமைஞ்சுது. இப்போ நம்ம கவுண்டமணியும் சந்தானமும் சேர்ந்து ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்துல கவுண்டமணி ஒரு முக்கியமான ஹீரோ கதாபாத்திரத்தில் தான் நடிச்சிட்டு இருக்காரு. சொல்லப்போனா சந்தானம் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான காமெடி நடிகராக இருந்தாரு. அவர் இப்போ ஹீரோவா மாறிட்டாரு. அதே மாதிரி கவுண்டமணியும் ஒரு காலகட்டத்தில் உச்சம் பெற்ற காமெடி நடிகர். இந்த ரெண்டு காமெடி நடிகர்களும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கிறாங்க, அதுவும் ஹீரோவா அப்படின்னா யோசிச்சு பாருங்க. ரசிகர்கள் எல்லாருமே இந்த படத்துக்காக வெறித்தனமா காத்துட்டு இருக்காங்க. வயது 80 ஆகுது, இந்த வயதுலையும் அவர் வந்து படங்கள் நடிக்கிறாருன்னா அப்போது Cinema மேலே அவருக்கு எந்த அளவுக்கு பற்று இருக்கும் அப்படின்னு எல்லாருமே வியந்து போகிறாங்க. அப்படியாப்பட்ட கவுண்டமணிக்கு திடீர்னு ஷூட்டிங் ஸ்பாட்டில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமாக எல்லாருமே பதறி போயிட்டாங்க, என்ன ஆச்சு கவுண்டமணிக்கு அப்படின்னு. அதன் பிறகு அவரை கொண்டு வந்து உடனடியாக மருத்துவமனையிலும் அனுமதிச்சிருக்காங்க. மருத்துவர்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இவருக்கு வயது 80 ஆகுது, இந்த வயசுல இவரை போட்டு அலக்கடிக்கிறதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, இதே மாதிரி அவருக்கு தொடர்ந்து அவரை ரெஸ்டே இல்லாமல் அலக்கடிச்சிங்க அப்படின்னா அவருக்கு உயிருக்கே ஆபத்தாக போய் முடிஞ்சிடும் அப்படின்னு மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அந்த செய்தி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த அனைவருக்குமே உச்சக்கட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் கவுண்டமணியை பொறுத்த வரைக்கும் நான் இந்த படத்துக்கு சைன் பண்ணிட்டேன், கண்டிப்பாக இந்த படத்தை நடிச்சு கொடுத்துருவேன், யாரும் பயப்பட வேணாம் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. இருந்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிற அனைவருக்குமே பெரிய பயம் இருந்திருக்கு. அவர் உடல்நிலையை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் பரிதாபமாக தான் இருக்கு. இந்த வயசுல இவர் கஷ்டப்படுத்தி அவருக்கு எதனா ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அது எல்லாருக்குமே பெரிய ஒரு துக்கமாக மாறிடும் அப்படிங்கிற அதிர்ச்சிலையும் பரபரப்பிலையும் இப்போ அந்த ஷூட்டிங்ல இருக்கிற எல்லாருமே மூழ்கியிருக்காங்க. இந்த செய்தி இப்போ இணையத்தில் வெளியாகி ரசிகர் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.